அதை எப்படி திருப்பி செலுத்துவீங்க? மூலதன செலவு அதிகரிக்கணும்ல. வருவாய் செலவு அதிகரிக்கின்ற பொழுது அதை எப்படி திருப்பி கட்ட முடியும்? இன்றைக்கு கடன் வாங்குகின்ற பொழுது மூலதன செலவு அதிகரித்துட்டு இருந்தால் ரைட் சொல்லலாம், சரி வாங்கின கடன் சரியான முறையில் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இவர் வாங்கிய கடன் மூலதன செலவு குறைவாக இருக்குது, வருவாய் செலவு அதிகமாக இருக்குது. அப்படி ஆண்டாண்டு கடன் வாங்கிட்டே போகும்போது அதை எப்படி திருப்பி கட்டுவது? அதற்கு என்ன வழி இருக்குது? எதுவுமே இல்லையே. உங்களுடைய கணக்கு நான் இதையெல்லாம் நான் சட்டமன்றத்திலே அவர் கேட்டார், நிதியமைச்சர் சொன்னார், 1,10,000 கோடி வருது வருமானம். 2020-21 காட்டிலும் 2024-25 1,10,000 கோடி கூடுதலாக வருவாய் வருகிறது. அதில் ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளோ வரும்? மீறி மீறி போனால் ஒரு 17,000 கோடி இந்த 1000 ரூபா கொடுக்குறது வரும். மீதி வெடியில் எவ்வளோ வரப்போகுது? ஒரு 500 கோடி வரும். அது மட்டுமல்ல, என்ன செலவுகள் இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அதாவது நம்முடைய அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுக்குறாங்க, அதில் ஒரு 8,000 கோடி. இது எல்லாம் கழிங்க, அதுலேயே மீதி இருக்குதே, மீதி அதுலேயே ஒரு 60,000 கோடிக்கு மேலே இருக்குதே. 1,10,000 கோடி, ஒரு 50,000 கோடி மற்ற செலவெல்லாம் கழிங்க. அப்படி பார்த்தா கூட இன்னும் 60,000 கோடி மீதி இருக்குல்ல. அப்புறம் எதுக்கு 3,53,000 கோடி கடன் வாங்குறீங்க?
ஆனா
இவ்வளோ கடன் வாங்கியும் என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? எந்த ஒரு புதிய பெரிய திட்டமும் வரலையே. அதான மக்கள் கேள்வி கேட்குறாங்க.
நிதிக்குழு பரிந்துரைத்த அந்த சதவீதத்தை விட குறைச்சலாக தான் நாங்கள் வாங்கி.
இன்றைக்கு முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கியூ வரிசையில் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் காத்திருந்து தரிசிக்க வேண்டிய சூழல் இருந்தது. அந்த பக்தர்களுக்கு தேவையான குடி தண்ணீர் வசதி மற்ற வசதிகள் கிடைக்கவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சுமத்தினார்கள். இன்றைய அறநிலைத்துறை அமைச்சர் அதற்கு உரிய பதிலளிக்காமல், ஏன் திருப்பதியில் 2 நாள் 3 நாள்லாம் காத்திருந்து நீங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்க, அது தவறு. அங்கே 2 நாள் 3 நாள் காத்திருந்து தரிசனம் பண்ணாலும் அங்கே தேவையான வசதிகள் இருக்குது, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி போன்ற வசதிகள்லாம் இருக்குது. ஆகவே அதை குற்றம் அந்த பக்தர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்தை உள்வாங்கி பக்தருடைய மனம் புண்படாமல் அவர்களுக்கு தேவையான வசதி செய்து கொடுப்போம் என்று சொல்வதுதான் சிறந்த ஆலோசனை. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத கருத்தை சொல்லக்கூடாது. பக்தர்கள் மனம் புண்படும்படி அறநிலைத்துறை அமைச்சர் நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது.
சார், இந்த மகள்
ஏன்னா விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பாதிப்புக்குள்ளான விவசாயிகளை காப்பாற்றுவது இந்த அரசுடைய கடமை என்ற நோக்கத்தில் இதை தெரிவிக்கின்றேன். இது எப்படிங்க இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. ஏங்க இது ரகசிய வாக்குங்க, இது இங்கே போவோம் அங்கே போகணும்னு யாரும் சொல்லக்கூடாது. தேர்தல் விதிமுறைப்படி எந்த ஒரு வாக்காளையும் நிர்பந்தப்படுத்தக்கூடாது. இது ஒரு ஜனநாயக நாடு. நம்முடைய சட்டம் தெளிவாக சொல்லுது, இவருக்கு வாக்களித்து அவருக்கு வெளியிலே நீங்களும் சொல்லக்கூடாது, நானும் சொல்லக்கூடாது. அப்போ நாங்கள் எப்படி சொல்ல முடியும்?
விஜய்க்கு அனுமதி
இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்தாங்களா? 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தாங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றாங்களா இல்லையா? இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா இவர்கள் அதில் அனுபவிச்சிருக்கிறாங்க. நாங்களும் அப்படி இல்லை. வேணும்னா கூட்டணிங்கிறது எப்படி தெரியுமா? வாக்குகள் சிதறக்கூடாது என்பதற்காக கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைக்கின்ற என்பது வாக்குகள் சிதறக்கூடாது, எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூட்டணி அமைக்கிறத ஒழிய, கூட்டணி சொல்றதெல்லாம் கூட்டணி சேர்ந்தவர்கள் அவர் சொல்வதெல்லாம் கேட்பதெல்லாம் அதெல்லாம் ஒரு கொள்கையே கிடையாது. அந்த கட்சி கொள்கை இல்லை. கொள்கை இல்லாத கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்தால் திமுக தலைமையில் இருக்குது.
இல்ல.